ஒன்றாகவே இன்றைக்கு முழு நாட்டில் இருக்கின்ற பழைய அரசியல்வாதிகள், இந்த நாட்டில் கொள்ளை அடித்தவர்கள், கொள்ளைக்காரர்கள் எல்லோருமே நடுங்குகின்ற, அச்சத்திற்குள்ளாகுகின்ற ஒரு கைதாகவே இந்த ranilwickramasingeனுடைய கைது அமைந்திருக்கின்றது. கடந்த காலங்களில் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், தொடர்ந்து இவ்வாறான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. விசாரணைகள் இடம்பெறுகின்ற பொழுது அந்த விசாரணைகள் ஊடகவியலாளர்களுக்கு அறிய வருகின்ற, தெரிய வருகின்ற தவிர்க்க முடியாது. அந்த ஊகங்கள் அடிப்படையிலும் கூட சொல்லலாம், அல்லது அவருக்கு வேறு எங்கும் தகவல் கிடைச்சாண்டு எனக்கு சொல்ல தெரியாது. இருந்த போதும் கூட அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இதனுடைய தொடர்ச்சியாக ராஜபக்சாக்கள் கைது செய்யப்படுகிறார்.
தொடர்ச்சியாக ராஜபக்சாக்கள் அல்ல, இந்த நாட்டை மோசடி செய்த மோசடிக்காரர்கள் சட்டத்தின் முன் படிப்படியாக படிப்படியாக நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அவைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்பதை மாத்திரம் சொல்லி வைக்கலாம்.